கல்லீரல் ஒரு சிஸ்ட் உள்ளதாக தகவல் சொன்னார்கள். சம்பந்தமாக எதிர்காலத்தில் அது ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா? 1.1 இருக்கிறனால கொஞ்சம் முதியோர்கள் மருத்துவர் கேளுங்கள் என்ற நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு கொஷின்ஸ் நிறைய வந்துட்டுருக்கு. இப்போ வந்த கொஷின்ஸ் என்னென்னு பார்க்கலாம். அவர் என்ன எழுதிக்கிறாருன்னா, ஐயா வணக்கம், நான் கிருஷ்ணகிரி ஜெகநாதன், வயது 69. கடந்த வாரம் முழு உடல் பரிசோதனை செய்வதற்காக மருத்துவமனையில் USG scan எடுத்த வகையில் கல்லீரல் ஒரு சிஸ்ட் உள்ளதாக தகவல் சொன்னார்கள். இது சம்பந்தமாக எதிர்காலத்தில் அது ஏதாவது பாதிப்பை ஏற்படுத்துமா என்று தெரிந்து கொள்ள நமது மருத்துவரை வேண்டுகிறேன். அதை என்ன கேட்கார். மேலும் நான் பிபி மாத்திரை மட்டும் எடுத்துக்கொள்கிறேன். எனக்கு சர்க்கரை வியாதி இல்லை, ஆனாலும் கிரியேட்டின் 1.18 இருக்குது. எனக்கு தக்க அறிவுரை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இது வந்து அதனால் ஒரு மல்டிபிள் ப்ராப்ளம் வந்திருக்கு. ஒன்று வந்து லிவரில் வந்து சின்ன சிஸ்ட் இருக்குன்னு சொல்லியிருக்காரு. அது nothing to worry at all. சிஸ்ட்டை பற்றி கவலையே பண்ண, ஏதாவது கட்டி இருந்ததா இல்லை ஃபேட்டி லிவர் இருந்தால் ஒரி பண்ணிக்கணும். சிஸ்ட்டு வந்து ஹார்ம்லெஸ், அது வாட்டு இருந்துட்டு ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. எப்போது இன்ஃபெக்ஷன் ஆச்சுன்னா பெயின் ஃபீவரும் அப்போ பார்த்துக்கலாம். ஸோ கண்டிப்பாக சிஸ்ட்டை பற்றி கவலைப்பட வேண்டாம். அடுத்து பிபி நல்லா கண்ட்ரோலாக இருக்குங்கிறீங்க, ஒன்றும் அந்த ப்ராப்ளம் இல்லை. கிரியேட்டின் 1.1 நார்மல் தான். அப் டு உங்கள் ஏஜுக்கு 1.1, 1.2 வரலும் போகலாம். இப்போ 1.1 இருக்கிறனால கொஞ்சம் சால்ட்டை குறைச்சினா பெட்டராக இருக்கும். இப்போ வந்து சால்ட்டை கொஞ்சம் குறைச்சிருந்தீங்கன்னாவே கிரியேட்டின் கொஞ்சம் குறைஞ்சிரும். மற்றபடி இந்த பிபி மாதிரி கண்டினியூ பண்ணுங்கள். கல்லீரல் சிஸ்டம் பற்றி கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம். உங்களுடைய சந்தேகங்களை ஸ்க்ரீனில் தெரியும் இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். நான் அதற்கு தக்க பதிலை சொல்லுகிறேன். இது poongaatru, நாளைய நல்வாழ்விற்கான வழிகாட்டி. தொடர்ந்து இந்த மாதிரி வீடியோக்களை பார்க்க poongaatru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.